என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த செயற்குழு கூட்டம் மதுரை சிம்மக்கல் எம் எம் சி காலனியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக மாநாட்டின் மேலிட பொறுப்பாளர்கள் எல்லாளன், கதிரவன், ரேவதி அழகர்சாமி, புளியம்மாள், பாலம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாநகர தெற்கு மாவட்டத்தின் மகளிர் அணி மாவட்ட பொருளாளர்களாக ராணி, பழங்கானந்தம், விஜயலட்சுமி, மாவட்ட துணை அமைப்பாளர்களாக சுதா ரவிக்குமார், மீனா ஆகியோர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இக்கூட்டத்தில் ராம்குமார் பாண்டியன், எட்வின் செல்லையா, அழகுமணி, மரியதங்கம், டிபிஐ முத்து, மோகன், மேலவாசல் மாரி, பாண்டிவேல், தமிழ்கனி, அம்பேத் சீனி, thiruma கணேசன், முனீஸ், ஸ்பிளெண்டர் மாரி, சுக்கையா, சுந்தரம், பழங்காநத்தம் பவுல், சங்கையா, ஆட்டோ முருகன், சிம்மக்கல் வேலு, பால்சிங், வேலு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை காளியாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நரிகல்பதி கிராமத்தில் வசிக்கும் மலைவாழ் மக்கள் தங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட பட்டா நிலத்தை அளவீடு செய்து தர வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் முதல் வட்டாட்சியர் அலுவலகம் வரை பல முறை மனு அளித்தனர். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி விடுதலை சிறுத்தை கட்சியின் கோவை நீலகிரி மண்டல துணை செயலாளர் பிரபு தலைமையில் பொதுமக்கள் ஆனைமலை வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு மாதத்தில் வழித்தடம் ஏற்படுத்தி நிலங்களை அளவீடு செய்து தருவதாக உறுதி அளித்ததன் பேரில் நரிக்கல் பகுதி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆனைமலை ஒன்றிய செயலாளர் கம்பர், ஆனைமலை ஒன்றிய பொறுப்பாளர் சாதிக், கோவை மாவட்ட மாணவர் முற்போக்கு அணி காஜா மைதீன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சாந்துபாய், நரிக்கல் பதிமுகம் செயலாளர் சூரி, துணை முகாம் செயலாளர் ஆனந்த், கார்த்திகேயன், மணி முருகேசன், ஆனந்த் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த செயற்குழு கூட்டம் தூத்துக்குடி மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மத்திய மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் ஏராளமான மகளிர் கலந்து கொண்டு மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், மகளிர் அணி மாவட்ட செயலாளர் சித்ரா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிறுத்தை குமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் பாபா செல்வம் மற்றும் பாரிவள்ளல், நிர்மலா, செல்வகுமார், விஜி பாண்டியன், முத்துக்குமார், அந்தோணிசாமி, டேனியல், ராமு, வழக்கறிஞர் அர்ஜுன், சுடலைக்குமார், ராஜசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரியின் மறைவையொட்டி கடலூரில் அவரது திருவுருவ படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரைச்செல்வன் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்வில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் மாதவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம், நகர செயலாளர் அமர்நாத், மாவட்ட நிர்வாகி சுப்பராயன், விசிக நிர்வாகிகள் ராஜ்குமார், பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த ஆலோசனை கூட்டத்திற்காக சேலத்திற்கு வருகை தரும் எழுச்சி தமிழருக்கு வரவேற்பு அளிப்பது குறித்த ஆலோசனை கூட்டம் சேலம் ஜங்ஷன் பகுதியில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கலந்து ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆர் எஸ் எஸ் சன் பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் குரல் கொடுத்தவர் சீதாராம் யெச்சூரி என்றும், சீதாராம் யெச்சூரி இன்றைக்கு இல்லை என்றாலும் அவரது நினைவுகளையும் கனவுகளையும் சுமந்து விசிக முன்னெடுக்கும் என்றும் தெரிவித்தார்.
இன்றைக்கு மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் உடல்நலம் இல்லாமல் மரணித்துள்ளார். அவருடைய மறைவையொட்டி இந்த கூட்டத்தில் எல்லோரும் எழுந்து நின்று அவருக்கு இரங்கல் தெரிவித்தோம். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் அவர் பேசிய பேச்சு சனாதன சக்திகளுக்கு எதிராக, இந்துத்துவ சக்திகளுக்கு எதிராக அவருடைய உரைவீச்சு என்பது விடுதலை சிறுத்தைகளை ஈர்த்த உரையாகும். எப்போதும் இடதுசாரிகள் விடுதலை சிறுத்தைகளோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள். அந்த வகையில் சீதாராம் யெச்சூரி அவர்கள் அவர் நாடாளுமன்றத்தில் ஆகட்டும் மக்கள் மன்றத்தில் ஆகட்டும் தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகளுக்கு எதிராக கருத்தியல் ரீதியாக அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்து வந்தவர். இன்றைக்கு அவர் இல்லை. அவருடைய நினைவுகளை சுமந்து அவருடைய அந்த கனவையும் சேர்த்து விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுப்போம் என்று சொல்லி இந்த நேரத்தில் அவருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமைச்சர் ட்வீட் போட்டார்ல, அமைச்சர்
விடுதலை சிறுத்தைகள் சார்பில் நடை நடை நடைபெறவிருக்கின்ற அந்த மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு அறிவித்த உடனே இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அது குறித்தான வாத விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிமுகவாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த கட்சியாக இருக்கட்டும், மாநாடு என்பது ஒரு கருத்தியலோடு மக்களுக்காக நடக்கின்ற மாநாடு என்பதை ஒப்புக்கொள்கிறார்கள். மது கூடாது, டாஸ்மாக்கை இழுத்து மூட வேண்டும் என்பது இந்த மாநாட்டுடைய மிக முக்கியமான கோரிக்கை. அதை இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர், மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் முத்துசாமி அவர்கள் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது நாங்கள் படிப்படியாக குறைப்போம், முதலமைச்சர் அவர்களோடு கலந்து படிப்படியாக குறைப்போம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அமைச்சருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள். இதுவே மாநாட்டுக்கான முதல் வெற்றியாக கருதுகின்றோம். கட்டாயம் இந்த மாநாடு வெற்றி பெறும். மது இல்லாத தமிழ்நாடு உருவாகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான சிறப்பு ஆலோசனை கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள விடுதியில் திருச்சி மாநகர மேற்கு மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மகளிர் மாநாட்டில் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் திரளாக கலந்து கொள்வது, மாநாட்டிற்கு திரளாக பெண்களை அழைத்துச் செல்வது, மாநாடு குறித்து பிரச்சாரம் மேற்கொள்வது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர்கள், அமைப்பு செயலாளர் திருமார்பன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன், அரசு ஐக்கிய பேரவையின் மாவட்ட செயலாளர் அண்ணாதுரை, நிர்வாகிகள் விடுதலை தில்லை சரவணன், வழக்கறிஞர் ரகுநாத், தென்னூர் ரஹீம், சிறுத்தை சதீஷ், முத்துக்குமார், சந்திரமோகன், அஸ்வின், தினேஷ், காந்தி, காஜாமலை பகுதி செயலாளர் கலியன், மகளிர் அணி நிர்வாகி சுதா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இதனையொட்டி கடலூர் மைய மாவட்ட செயற்குழு கூட்டம் விருத்தாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்றது.
இக்கூட்டத்தில் மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு கடலூர் மைய மாவட்டத்திலிருந்து சுமார் எழுபத்து ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர்களை அழைத்துச் செல்வது என்று தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநில செய்தி தொடர்பாளர் கு கா பாவலன், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், மாவட்ட பொருளாளர் துரை மருதமுத்து, மாநில துணை செயலாளர் குரு, மாநில துணை செயலாளர் நெய்வேலி பாலாஜ், மாநில துணை செயலாளர் ஜான்சன், குறிஞ்சிப்பாடி நகர செயலாளர் வழக்கறிஞர் பாலமுருகன், நகர செயலாளர் முருகன், நகர பொருளாளர் பூந்தோட்டம் தனசேகர், ரமணா, நகர துணை செயலாளர் வீரமணி, ஊடக மைய மாநில துணை செயலாளர் ராகுல், ஒன்றிய செயலாளர்கள் சுப்புஜோதி, செல்வகுமார், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், சிவசக்தி கோவிந்தன், ஜோதிபாசு, இளையபெருமாள், ஆலப்பாக்கம் சுந்தர், முகாம் செயலாளர் பெரியசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டிற்கான சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள விடுதியில் திருச்சி மாநகர கிழக்கு மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மகளிர் மாநாட்டில் மேற்கு மாவட்டத்தின் சார்பில் திரளாக கலந்து கொள்வது, மாநாட்டிற்கு திரளான பெண்களை அழைத்துச் செல்வது, மாநாடு குறித்து கைப்பிரதி மூலமாக பிரச்சாரம் மேற்கொள்வது உள்ளிட்ட பல்வேறு பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் திருமார்பன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஃபிரோஸ்கான், மாவட்ட பொருளாளர் சந்தனமொழி, பகுதி செயலாளர்கள் ஆல்பர்ட் ராஜ், ஞானம், மகளிர் அணியினர் கஸ்தூரி, சுதா, நிர்வாகிகள் திலீபன், ரமேஷ், அப்துல்லா, பொன்னுசாமி, தீனா, மாரியப்பன், செல்வகுமார், இனியவன், மாரிமுத்து, மணிகண்டன், யாசர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அக்டோபர் இரண்டு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற உள்ள மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட செயலாளர் அசுரவடிவேல் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை செயலாளர் மூவேந்தன் ஷீலா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் வந்தவாசி நகர செயலர் இனியவன் மற்றும் சித்திரவேல், ரஞ்சித், தசரதன், இருதயராஜ், ஜஃபருல்லா, ராமு, ஜெயசீலன், சுகுமார், பூபாலன், செல்வராஜ், மதியழகன், அன்பரசு, மனோகர், சுப்பு சீனு, ஆட்டோ ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற உள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த சிறப்பு கருத்தரங்கம் தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செங்கிப்பட்டி ஓவியா திருமண அரங்கில் மாவட்ட செயலாளர் தமிழன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் பாரத் கல்வி குழும செயலாளர் புனிதா கணேசன், முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன், நில உரிமை மீட்பு இயக்கவியல் மாநில துணை செயலாளர் வீரன் வெற்றிவேந்தன், மாவட்ட பொருளாளர் விடுதலை வேந்தன், ஜென்னி மார்க்ஸ், நாடாளுமன்ற துணை செயலாளர் கிள்ளி வளவன், விவசாய சங்க பொறுப்பாளர் தமிழ் வளவன், ஒன்றிய செயலாளர்கள் இளங்கோ, ரமேஷ், அரசு, வணங்காமுடி, வினோத், செந்தில் வளவன், இனியன், சத்யராஜ், இளங்குமணன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் துப்புரவாளர்களை தனியாருக்கு ஒப்பந்த அடிப்படையில் வேலை தருவதாக உள்ள தீர்மானத்தை உடனே கைவிட வேண்டும் உள்ளிட்ட நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை ரிப்பன் மாளிகை வளாகத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாற்பத்தி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இளம் சேகுவாரா, விசிக வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளர் பார்வேந்தன் உள்ளிட்டோர் நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தனர்.
சென்னை மாநகராட்சியில் நீண்ட காலமாக பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய என்யூஎம்எல் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற கனவோடு வாழ்ந்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுடைய கனவை சிதைக்கும் வகையில் சென்னை மாநகராட்சி நிர்வாகம் அதிகாரிகள் அவர்களுடைய கனவை சிதைத்து தனியார் மயமாக்கப்படும் என்கிற அந்த கட்டளையை கடந்த மாமன்ற கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார்கள். நான்கு, ஐந்து, ஆறு, எட்டு ஆகிய மண்டலங்களை தற்போது தனியார் மயமாக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் ஏற்கனவே மற்ற மண்டலங்களை தனியார் மயமாக்கிவிட்டார்கள். இது திராவிட மாடல் அரசுக்கும் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் நம்மை மிக சிறப்பாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய எண்ணங்களுக்கும் எதிராக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் சென்னை மாமன்ற விடுதலை சிறுத்தைகள் குழுவின் சார்பாகவும் நான் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என அமைச்சர் முத்துசாமி அறிவித்திருப்பது நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார். அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற உள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, விசிக பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு, சித்த மருத்துவர் கு சிவராமன் உள்ளிட்டோர் பங்கு பெற்று உரையாற்றினர். பின்னர் இந்த கூட்டத்தில் பேசிய முனைவர் thol.thirumavalavan, தமிழகத்தில் படிப்படியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என அமைச்சர் முத்துசாமி அறிவித்திருப்பது நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது என்று தெரிவித்தார்.
இதை நாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு நீங்கள் துண்டறிக்கைகளை அச்சிட்டு, இந்த கமிட்டிலாம் போட்டிருக்கோம், நிறைய சப் கமிட்டிலாம் போட்டிருக்கோம். அவங்க செய்யற வேலை இந்த இருபது நாளைக்குள்ள ஆயிரக்கணக்கான துண்டறிக்கைகளை கிராமம் கிராமமாக, வீடு வீதி வீதியாக, வீடு வீடாக சென்று சேர்க்க வேண்டும். அது அஞ்சு ஆறு பக்கம் இருக்கு. நான் முடிஞ்சா ஷார்ட் பண்ணி நாளைக்குள்ள அதை போட வச்சிடுறேன். அதை என்ன எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்சி ஒரு ரெண்டு பக்கம் அல்லது மூணு பக்கம் நாலு பக்கம் வர்ற மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்து இன்னும் துண்டறிக்கைகள் யாரும் தயார் பண்ணலை. இப்போ நீங்கள்லாம் ரொம்ப அழகா முழக்கங்கள் எழுதக்கூடிய அளவுக்கு பயிற்சி பெற்றுட்டீங்க. இப்போ நான்லாம் இப்போ முழக்கம் எழுதுறதை விட்டுட்டேன். நம்ம தோழர்கள் அவங்க அவங்க வந்து கோரிக்கைகள் என்ன என்பதை முழக்கமாக எழுதுகிற அளவுக்கு எல்லோரும் பயிற்சி பெற்று விட்டீர்கள். எனவே நீங்க வந்து யாருடைய மனதும் புண்படாத வகையில நேரடியாக இந்த கொள்கை, தேசிய மது விலக்கு மது விலக்கு கொள்கையை வேண்டும், சட்டம் இயற்ற வேண்டும், படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படிங்கிறத வந்து துண்டறிக்கைகளை அச்சிட்டு மக்கள்கிட்ட கொடுக்கணும். ஊராட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் கூட்டி உட்கார வச்சு பேசி முடிஞ்சா அவங்க மூலமா பரப்புரையை தொடங்க வேண்டும். அடுத்து முக்கியமான விஷயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு பேரும் நேற்றைக்கு சிந்தனை செல்வன், இன்றைக்கு பனையூர் பாபு ஆகிய இருவர் மட்டும் இந்த மாநாட்டுக்கு தலைமைக்கு நிதி தந்திருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர்கள், உங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. ரெண்டு வேலை முக்கியமா, தலைமைக்கு தலைமை செலவுக்கு நிதி தரணும். அடுத்து தலைமை சார்பில் ஐம்பதாயிரம் புடவைகள் அச்சிடுகிறோம். நம்முடைய கட்சி பார்டர் போட்ட புடவை. ஒன்றும் கையை தட்டலையே. ஐம்பதாயிரம் சாரீஸ், நீலம் சிவப்பு நட்சத்திரம் பொறித்த புடவை வித் பிளவுஸ், ரெட் பிளவுஸ், அப்படியே அடக்க விலைக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கிறோம்.
இல்லைன்னா அது காசு முடியாதுல, எப்படி நான் கட்ட முடியாது? அட்வான்ஸ் கொடுத்து வெறும் சும்மா ஒரு ரெண்டு லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து பிரிண்ட் பண்ண சொல்லிட்டோம். ஒரு சேலை வந்து அவன் நமக்கு அடக்க விலை வந்து நூற்றி எழுபது ரூபாயை நூறு சொல்லியிருக்கான், நூற்றி அறுபது ரூபா சொல்லியிருக்கான். நூற்றி அறுபது ரூபாய். அப்ப நீங்க ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் நீங்க எவ்வளவு பேரை அழைச்சிட்டு வர போறீங்கிறத கணக்கு பண்ணி வாங்கி அவங்க கையில கொடுத்து அதை கட்டிக்கிட்டு வர சொல்லணும். ஒரு ஐம்பதாயிரம் பெண்கள் அப்படியே ப்ளூ அண்ட் ரெட்ல உட்கார்ந்தா எப்படின்னு யோசிச்சு பாருங்க. கண்கொள்ளா காட்சியாக அந்த நீலம் சிவப்பு கண்ணை கவரும். இந்தியாவிலேயே இவ்வளவு அழகான கொடி சிறுத்தைகளுக்கு மட்டும்தான். நீங்க எல்லா கொடியும் வச்சு பாருங்க, அப்படியே எல்லாத்தையும் ஒரே பேஜில் போட்டு அப்படியே கலர் வச்சு பாருங்க. கண்ணை கவரும் அழகிய வண்ணம் சிறுத்தைகளின் நீலம் சிவப்பு, நடுவிலே நட்சத்திரம் பொறித்த கொடி. நான் ரொம்ப அதை ரசிப்பேன் நம்முடைய கொடியை பார்த்து. ஆகவே முதல் முறையாக இப்படி ஒரு யூனிஃபார்ம் நம்ம வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறோம். அதனால மாவட்ட செயலாளர்கள் இப்பவே நீங்க புக் பண்ணிடணும். தலைமையில பாலசிங்கமோ அல்லது தலைமையில பாவரசை யார்ட்டையாவது வந்து எனக்கு இத்தனை சேரி வேணும், இவ்வளவு ரூபா பணம் எல்லாம் அந்த இது என்ன ஸ்கேன் பண்ண, என்னது Q R code, quick response code, அது ஏற்கனவே என்னுடைய Facebookல இருக்கு. அதுலயே நீங்க பணம் செலுத்தலாம். இல்லைன்னா தலைமை கொண்டாந்து கொடுத்துடலாம். முன்கூட்டியே நீங்க வந்து எனக்கு ஐநூறு சேரீ வேணும் அல்லது முந்நூறு சேரீ வேணும் அல்லது இருநூறு சேரீ வேணும் அப்படிங்கிறத நீங்க வந்து பதிவு பண்ணினா நாலே நாள்களில், இந்த நாலு நாள் அது வந்துடும். கன்செஷனா? அதான் அடக்க விலை தானே, கன்செஷன்லாம் கிடையாது. அடக்க அப்படியே அடிச்சு அப்படியே கொடுக்க போறோம். நீங்க தனியா போனீங்கன்னா அது வந்து அறநூறு ரூபா வரும் ஒரு சேரீ. கடையில போய் தனியா எடுத்தீங்கன்னா நானூறு ரூபா ஐநூறு ரூபாய்க்கு மேல வரும். அந்த மாதிரி அதிக விலை இருக்கும், நானூறு ரூபாய்க்கு மேலதான் இருக்கும். இப்ப நம்ம சொன்ன இடத்துலயே ஒரு தம்பி போய் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட வந்து நம்மகிட்ட நூத்தி அறுபது ரூபா சொன்ன பையன் அவர்கிட்ட தனியா நூத்தி எண்பது ரூபா சொல்லியிருக்கிறான். நான் சொன்னேன், நீ இங்க வந்து வாங்கிக்கப்பா, அவன்கிட்ட போகாத அப்படின்ட்டான். உனக்கு ரெண்டாயிரம் சரி அப்படியே அடக்க வேலை கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டேன். எனவே நீங்க அடுத்து செய்ய வேண்டிய வேலை சாரீஸ் வாங்கி உங்க பகுதிக்கு எவ்வளவோ அதை கொடுத்துடணும். இந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்கும் இருக்கிற கடமை. வண்டி வாகனங்களை இப்பவே நீங்க முடிவு பண்ணிக்கணும். பாதுகாப்பான டிரைவரை உறுதி செய்துக்கணும். வண்டியில வரும்போதும் போகும்போதும் கடை கண்ணிகளை நின்று சாப்பிடுவோங்கிற எண்ணம் என்னைக்கு இருக்கக்கூடாது. அதுலயும் பெண்கள் கலந்துக்கிற மாநாடு. எந்த இடத்திலும் போகிற வழியில் நெடுஞ்சாலைகளில் நான் டீ குடிக்க நின்னேன், நான் டிஃபன் சாப்பிட நிறுத்தினேன்னு வண்டியை நிறுத்தக்கூடாது. பாயிண்ட் டு பாயிண்ட் தான் இருக்கணும். சென்னையில புறப்பட்டா நேரா மாநாடு, மாநாட்டை முடிச்சா நேரா வீடு, வண்டி எங்கேயும் இறங்கக்கூடாது.
பாதுகாப்புக்காக சொல்றேன் நான். மாநாட்டை எட்டு மணிக்கே முடிக்கணும். அப்ப எத்தனை மணிக்கு நீங்க வரணும்? மூணு மணிக்கு மாநாட்டு திடல்ல இருக்கணும். நாலு மணிக்கு தொடங்கும் கச்சேரியோட. ஒவ்வொரு முறையும் அப்படி சொல்லி பார்க்கறேன். ஆனா நீங்க வர்றது ஏழு மணிக்கு தான் வரீங்களா? அப்புறம் முடிஞ்ச பிறகு போய் வெறும் இடத்தை பார்த்துட்டு வரீங்க நிறைய பேர். வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் ராத்திரி ஒரு மணிக்கு மேலேயும் நிறைய பேர் அந்த பக்கம் வந்து பார்த்துட்டு அண்ணன் வந்து பேசிட்டு போயிட்டாருன்னு அப்புறம் தான் தெரியுது அவனுக்கு. பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு போய் பார்க்குறாங்க. அதனால கொஞ்சம் ஏழியரா நீங்க புறப்பட்டு வரணும். வண்டியிலேயே குடிநீர் பாட்டில் இருக்கணும். யார் யார் ஏறுறாங்கிற லிஸ்ட் உங்க கையில் இருக்கணும். டிரைவருடைய போன் நம்பர் உங்க கையில் இருக்கணும். எந்த டிராவல்ஸ்ல புக் பண்றீங்களோ டிராவல் ஓனருடைய போன் நம்பர் உங்க கையில் இருக்கணும். இதெல்லாம் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏனோ தானோ யாரோ ஏறுறாங்க, எங்கே வந்தாங்க, எங்கே போனாங்க அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா வண்டி உங்க பகுதியிலிருந்து எத்தனை வண்டி புறப்படுது நம்பர் போட்டே நீங்க அனுப்பலாம். பின்னால எழுதி இந்த மாவட்டம் செங்கை வடக்கு மாவட்டம் அப்படின்னு எழுதி அதுல number one, number two, number த்ரீன்னு கூட நீங்க விட்டுறலாம். இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்கா நீங்க செய்ய வேண்டிய வேலை. இதெல்லாம் கத்துக்கணும். பெண்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் குழந்தைகளை, கை குழந்தைகளை தூக்கிட்டு மாநாட்டுக்கு வரக்கூடாது. தயவு செய்து குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க. அந்த மாதிரி இடங்கள்ல வந்து குழந்தைகளை அழைச்சிட்டு வந்து, சின்ன பிள்ளையா இருந்த ஒன்னா ரெண்டாவது படிக்கிற பையன் கூட நீங்க அழைச்சிட்டு வர வேண்டாம். பத்து வயசுக்கு மேல இருக்கிற பையனா ஓகே, பதினஞ்சு வயசு பதினாறு வயசுனா குழந்தைகளை அழைச்சிட்டு வரக்கூடாது. நாம நடத்துற மாநாடு மது ஒழிப்பு மாநாடு. அதை முதல்ல மனசுல வச்சுக்கணும். ஏன்னா எங்க வந்து லூப் ஹோல் கிடைக்குதுன்னு நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருப்பான். நான் வந்து யூசுப் வீட்டில் ஒரு நாள் அதிகாலையில சாப்பிட்றதுக்கு போயிருந்தேன். சஹர் உணவு அது பேரு. நான் ஒரு நோன்பு இருக்கிற நேரத்தில் அவர் வீட்டில் வந்து டம்ளர் வந்து கோல்டு பிளேட்டட் டம்ளர் இருந்துச்சு. அவர் ரெண்டு கோடு போட்டிருந்தார். அது வந்து கோல்டன் கலர்ல இருக்கும். அது அதில் தண்ணி ஊற்றி வச்சிருந்தார். அது போட்டோ எடுக்கும்போது கலராக இருக்குது. அதில் உடனே ஒருத்தன் எடுத்து போடுறான், போதையில் thirumavalavan, குடிக்கிறான் thirumavalavan. எப்படியாவது நம்மளை வந்து கலங்கப்படுத்த முடியுமான்னு பார்க்குறான். மாமிசம் சாப்பிடுவதை நிறுத்தி இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு எனக்கு. அது பெருமைக்காக சொல்லலை. ஆனா நம்மளை வந்து பிரியாணிக்கு அலையிறான் அப்படின்னு விமர்சனம் பண்றான். முஸ்லீம்களோட இவன் போறது வந்து பிரியாணி போடுறாங்க, கறி பிரியாணி, அதுக்காக முஸ்லீம்களை தூக்கி வச்சுட்டு ஆடுறான் அப்படின்னு எழுதுறான். எவனோ எழுதுறான், எழுதுறவனை பத்தி பொருட்படுத்த வேண்டாம். அவனுக்கு வந்து வயிற்றெரிச்சல், பொருட்படுத்த. ஆனா நாம கவனமா இருக்கணும். இந்த மாநாடு மது ஒழிப்பு மாநாடு. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் நம்முடைய தாய்மார்கள், ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணியாவது வரணும் நிகழ்ச்சிக்கு. நேற்று நான் சொன்ன மாதிரி எங்கேயாவது வாடகைக்கு நம்ம அழைச்சிட்டு வர முடியாது.
பயணத்தில் பாதுகாப்பு என்பது முக்கியம். அதைவிட இது பெண்கள் மாநாடு என்பதனால் கூடுதல் பாதுகாப்பு உணர்வு இந்த ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த தோழர்களுக்கு மேலோங்கி இருக்க வேண்டும். நம்ம கண்ட்ரோல், நாம் இந்த மாவட்டத்தை பார்க்குறோம், மூணு மாவட்டம், மூணு மாவட்டத்திலேருந்து இத்தனை வண்டி புறப்படுது. இந்த வண்டியில் போகிறவங்களுக்கு நம்ம குடிநீர் வண்டியில் வைக்கணும், முடிஞ்சால் சாப்பாடு செஞ்சு வண்டியிலே வச்சுக்கலாம். என்ன பட்ட சாதம் செஞ்சு வச்சுக்கிட்டாக்க போச்சு. ஒரு நாள் நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. கடைக்கண்ணியில் போய் உட்காந்து சாப்பிட்டு அங்கே பிரச்சனை வரக்கூடாது. எவனாவது ஒருத்தன் பிடிக்காதவன் பிரச்சனை பண்ணுவான். அதெல்லாம் ஒன்றும் ஆகாதெல்லாம் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு டிசிப்ளினாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஆகவே இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். மாநாடு வெற்றி பெற வேண்டுமானால் இந்த இருபது நாட்களில் நீங்கள் தீவிரமாக களப்பணி ஆற்ற வேண்டும். இந்த வேண்டுகோளை விடுப்பதற்கே இந்த மண்டல ஒருங்கிணைப்பு குழு கூடியிருக்கிறது. நான் விடுத்த அழைப்பை ஏற்று ஓடோடி வந்த என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து மாநாட்டில் சந்திப்போம், மகத்தான வரலாறு படைப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.